மூளை மிகப்பெரிய சயின்டிஸ்ட் மிகப்பெரிய சக்தி ஆனால் சொன்னால் தான் செய் ஸோ வாண்ட் டு ஆர்டர் இதையும் காலையில் இது பண்ணிக்கோங்கன்னா நினைத்ததை நினைத்ததபடி செய்து கொடுத்துரும் நினைவாற்றல் நன்றாக இருக்கும் பவர் நல்லாக இருக்கும் நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது மகாசக்தியமாகும் ஏற்கனவே டூ ஃபேஸ் கரண்ட்டு இப்போ த்ரீ ஃபேஸ் கரண்ட் ஆகும்போது எப்படி இருக்கும்னு யோசிப்பாரு வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் ஒரு கார் கார்னால் பெட்ரோல்ன்ற ஒரு சக்தி போடணும் ஒரு மனிதன் என்றால் கரெக்டான இடத்துல சாப்பிட்டா சக்தி கிடைக்கும் ஆக சக்திங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா என்ன விஷயம் சார்ந்து மிகுந்து அன்பு வைத்தல் என்பது சாமி சொல்லுவாங்க இப்போ சாமி மாதிரி வந்த பார்வையான் நம்ம உடம்புக்கு ஒரு பே ஒரு பேட்ரி சக்தி தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்த வேண்டும் ஐம்புலன் பஞ்சமா சக்தி நமக்கு கரெக்டாக எங்கள்னாலே போதுமான விஷயம் நம்ம உடலில் சக்தி இயக்கம் சக்தி பாதை சக்தி ஓட்ட பாதைங்கிறது பயங்கர பவர்ஃபுல் நல்லா மெடிடேஷன் பண்ணால் சூப்பராக கிடைக்கும் இந்த காலத்தில் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இருக்கா அது நேரம் இருக்கா ஓடிக்கிட்டே இருக்கும் ஸோ அதனால் அழகான ஒரு முத்திரையை நம்ம வந்து பயன்படுத்தினா சூப்பரான இருக்கும் அது என்ன முத்திரைன்னு சொல்கிறேன் அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபியூயல் இந்த ஃபியூயல்ங்கிறது நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை அண்டம் கண்டம் பிண்டம் இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தலைப்பகுதி மார்பக பகுதியிலேருந்து இடுப்பு பகுதி இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதி இது அத்தனையுமே பார்த்திங்கன்னா எழுவத்தி ரெண்டாயிரம் நாடுகளை இணைத்து பின்னி பிணிக்கப்பட்டு அற்புதமான நம் வர்ம புள்ளிகளை கொடுத்து இந்த வர்ம புள்ளி மர்ம புள்ளிகளை கொடுத்து மகாசக்தியாக சக்தி பீடமாக மக் சக்தியோட உருவாக்கமாக எங்கே கொடுத்துருக்காங்கன்னா நம்மளோட பிரெயின் அதான் சொல்கிறேன் இந்த மோஸ்ட் பவர்ஃபுல் இந்த பிரெயின் அப்படின்னு சொல்லலாம் ஒஸ்ட்டு பர்சன் இ த வேர்ல்டுன்னு சொல்லலாம் மிகப்பெரிய டாக்டர்னு சொல்லலாம் மிகப்பெரிய சயின்டிஸ்ட்னு சொல்லலாம் யாரெல்லாம் சொல்கிறேன் நம்ம மூளை இந்த மூளையை இந்த பிரெயினை சரியாக கையாண்டால் அதுக்கு நம்ம ஃபியூயல் சரியாக கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை அடிச்சுக்க யாராலுமே முடியாது அதாவது நம்ம ஓடி ஓடியாடுறதுக்கு சக்தி தேவை அப்போ மகாசக்தி இருந்தால் எப்படி இருக்கும் இப்போ நம்ம ரெண்டு கண் இருக்குது லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு ஒரு வீட்டுக்கு டூ ஃபேஸ் கரண்ட் அழகாக என்ன பண்ணோம் ஒரு ஃபே ஒரு ஃபேனு லைட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ஐசமெலாம் போடலாம் நீங்கள் ஏசி ஃப்ரிட்ஜெல்லாம் போடணும்னா எக்ஸ்ட்ரா பவர் தேவைப்படுது அப்போ என்ன பண்ணுவோம் த்ரீ ஃபேஸ் கரண்ட் எழுப்போம் அந்த த்ரீ ஃபேஸ் கரண்ட்டு தான் பார்த்திங்கன்னா நம்ம தடை இப்படி டூ ஃபேஸில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு டக் டக்குங்கரசித்த அப்படி கொண்டு போகணும் அதான் பிரமிடு இயக்கம் சரிங்களா அந்த இயக்கத்தை கொண்டு வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அதுக்கான ஒரு முத்திரை தான் இன்றைக்கி நம்ம போகிறோம் அதான் மகாசக்தி ட்ரிபிள் ஆங் நம்ம குவாண்டமாக மாறணும் இந்த குவாண்டம் செக்ஷன் ஃபைன் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பிரமிடோட இயக்கம் தான் குவாண்டம் இந்த குவாண்டம் அப்படி இருந்துச்சுனாலே போதும் அந்த ஃபார்முலா நம்ம நீண்ட ஆயிலோடு இருக்கலாம் நீண்ட சக்தியோடு இருக்கலாம் நம்மளோட எண் இதுதான் நடக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னாக்கா நம்ம உள்நாட்டுலேருந்து ஒரு டங்குன்னு ஒரு மணி அடிக்கும் அங்கேருந்து ஒரு அமிர்தம் சுரக்கும் அவ்வளோதான் இந்த பட்ஸ் சுழினால போடும் எல்லா உறுப்புகளுக்கும் போகும் சமிக்கைகள் கரெக்டாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் உடல் இயக்கம் நன்றாக இருக்கும் இதோட மூளை இயக்கம் சரியாக இருந்துச்சு இந்த மைண்ட் பவர்னு சொல்லுவாங்க த மைண்ட் இஸ் த இண்டெக்ஸ் ஆஃப் த மைண்ட் அதாவது இஸ் இண்டெக்ஸ் சொல்லுவாங்க இந்த மைண்டுன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா மைண்டு தான் ஃபேஸ்க்கு எனர்ஜியை கொடுக்குது அங்கே தான் ரெண்டு ரெண்டு பல்ப் வச்சுருக்காங்க ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க அதுக்கு மேலே மறைமுகமாக உள்ள தேர்டை இருக்குது அதில் தான் சக்தியின் பீடம் அப்போ பிட்யூட்டி பீனர் லேண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இயக்கத்தை சரியாக இயக்கினால் போதும் இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியம் எப்படி சிம்பிள் அப்படியே வச்சுக்கோங்க பாருங்கள் இந்த கையை அப்படி சேர்த்து அப்படி இழுத்து அவ்வளோதான் சிம்பிள் இப்படி பார்க்கலாம் பெருசாக போட வேண்டிய அவசியம் கிடையாது ரெண்டு கையை சேர்க்குறீங்க அப்படியே உள்ளே எடுக்கிறீங்க இந்த கட்டை வரலை சேர்க்குறீங்க இந்த சின்ன சுண்டி வலை சேர்க்குறீங்க எவ்வளோ சிம்பிள் பாருங்கள் இது ஒரு ஜட்டு மாதிரினே வச்சுக்கலாம் வச்சுக்கங்களேன் எங்கெங்கெல்லாம் நாம் இதை இப்போ டச் பண்ணுறோம் இப்போ இதை வச்சுக்கிறோம் கரெக்டாக மூச்சை கவனிங்க நெத்தியில் வந்து மனசை வச்சுக்கோங்க மூச்சை அவ்வளோதான் மூச்சு விழுக்கிறீங்க மூச்சு விடுறீங்க அது ஒன் கவுண்ட் இது மாதிரி ஒரு இருபத்தஞ்சு கவுண்ட் பண்ணிங்கன்னா நாடி நரம்புகள் எல்லாம் எப்படி சாஃப்ட் ஆகிடும் அமைதியாகிடும் சாந்த ஸ்வரூபமாகும் நீங்கள் அப்போ அமைதியாக இருப்பீங்க உங்களுடைய பி கிளாண்ட் என்ன ஆகும்னா அது தயாராகிவிடும் எதுக்கு சக்தியை பிரபஞ்சத்துலேருந்து எடுக்கிறதுக்கு காற்றிலேருந்து எடுக்கிறதுக்கு சூரியன்லேருந்து எடுக்கிறதுக்கு நிலாலேருந்து எடுக்கிறதுக்கு பஞ்சபூதங்கள்லேருந்து எடுக்கிறதுக்கு நவகிரகங்கள்லேருந்து எடுக்கிறதுக்கு இந்த முத்திரை மிகவும் அற்புதம் இப்போ பண்ணுறோம் அழகாக பீனில் கிளைனில் வைக்கிறோம் அவ்வளோதான் சிம்பிள் வச்சுட்டு வேற ஒன்றுமே யோசிக்கணும் அந்த சராசங்கள் அனைத்திலிருக்கும் அற்புதமான காந்த சக்தியை இந்த முத்திரை மூலமாக என் உடம்பு இழக்கிறதுன்னு மனசில் நினச்சா போதும் நீங்கள் உங்களுக்கு இஷ்டத்தை எடுத்துக்கலாம் ஒன்றும் இல்லை காற்றில் இருக்கு இல்லையா இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான காந்த சக்தியை மின் ஆற்றில் இருக்கலையா மின்காந்த சக்தின்னு எடுத்துக்கலாம் என்ன வேணாலும் சொல்லுங்கள் சக்தின்னு கூட வச்சுக்கோங்க சக்தியை காட்டில் இருந்து இந்த முத்திரை என்ன பண்ணுது இது ரிசீவ் பண்ணுது இதை என் உள்ள நெத்திக்குள்ளே விடுது அவ்வளோதான் மனசில் நீங்கள் அதை சொன்னால் மட்டும்தான் மூளை அதை அப்டேட் பண்ண ஆரம்பிக்கும் மூளை என்ன தெரியுங்களா அதுவும் சொன்னல தி ஒஸ்ட் பர்சன்னு சொன்னேன் நீங்கள் சொன்னால் தான் செய்யும் மூளை மிகப்பெரிய சயின்டிஸ்ட் மிகப்பெரிய சக்தி ஆனால் சொன்னால் தான் செய்யும் ஸோ யூ வாண்ட் டு ஆர்டர் மூளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கமாண்ட் கொடுத்துருங்க பிரபஞ்சத்துலேருந்து எனக்கு சக்தியாக உள்ளே இழுத்துக்க போகிறோம்ப்பா அவ்வளோதான் இது இழுத்து கொடுக்க போகிறேன் நீ எழுத்து கொடுத்துருன்னு இதுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா இழுக்க ஆரம்பிச்சோம் அவ்வளோதான் இங்கே வைக்கிறீங்க நேத்தியில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒன் டூ த்ரீ ஃபோர் அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சி என்ன போதும் போதும் அப்படியே நீங்களே ஃபீல் பண்ணால் ஒரு எனர்ஜி அப்படியே உள்ளே போகிறது இது ஒன்று அடுத்தது எங்கள் தலை சிம்பிள் நேராக நின்றுட்டு இல்லைனா உட்காந்துட்டு நீங்கள் அதே தான் இது கொஞ்சம் நேரம் ஒரு அதிகபட்சமாக இருபத்தஞ்சு கவுண்ட் இல்லைன்னா ஃபிஃப்டி கவுண்ட் இந்த தலையில் வைக்கும் போது இந்த டி டுவெண்ட்டி ஏரியாவில் வைக்கும் போது மட்டும் ஒரு ஃபிஃப்டி வச்சுக்கலாம் அழகாக நீங்கள் வந்துட்டு எதுவுமே இல்லை மனசு அதே மாதிரி ப்ரீத்திங்கை கண் கவுண்ட் பண்ணலாம் இல்லை நெத்தியில் வைக்கலாம் இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணி ஃப்ரீயாக விட்டுடுங்க அவ்வளோதான் இந்த ரெண்டு பகுதியும் ரொம்ப முக்கியம் அடுத்தது என்ன பண்ணணும் இந்த மனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது நெஞ்சுக்குழி அதே தான் வைக்கிறீங்க இந்த நெஞ்சுக்குழியில் அப்படி வச்சுருக்கேன் இந்த மூணு போதும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கட்டுதை ரிசீவ் பண்ணுறது பவரை ரிசீவ் பண்ணுறது அதை நிலைத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய சிபி அப்போ இது எவ்வளோ ஈஸி இதையும் காலையில் இது நினைத்ததை நினைத்ததபடி செய்து கொடுத்துரும் நினைவாற்றல் நன்றாக இருக்கும் பவர் இருக்கும் நம்ம என்னெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போகணுன்னு நினைக்கிறமோ நம்மளை சுற்றி ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க ஹெல்ப்புக்கு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க ஏன்னா மகாசக்தி நீங்கள் அப்போது நீங்கள் மகாசக்தியாக பொழுது அங்கே தோல்விக்கான வேலையே கிடையாது இது எனக்கு வேணும் இது இந்த வேலைக்கு போகிறேன் இதை செய்ய போகிறேன் நினச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் பிரெயினுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இந்த கடந்து உள்ளிருக்கும் சக்தி அந்த கடவுள் சக்தி கடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம அது கூடவே நடந்துக்கிட்டே இருக்கணும் அதுதான் நடக்கும் அதுதான் சக்தி நிழல் மாதிரி நமக்கு ஒரு சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும் அது நமக்கு மிகப்பெரிய பவம் பவானியாக இருக்கும் சக்தி ஓட்டமாக இருக்கும் நம் கண்கள் மிளக ஆரம்பிக்கும் அது ஒரு சக்தி நமக்கு தெரியும் சொல்லுவாங்க முன்னாடியே ஒன்று ஏதோ வித்தியாசமாக பார்க்குறேன் ஏதோ உங்ககிட்ட இருக்குது அர்மையாக ஆகுது ஸோ அது அதெல்லாம் நீங்கள் சொல்ல சொல்ல கேட்கும்போது நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும் ஸோ சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து நம் மூளையை பலப்படுத்தி கொள்ள வேண்டிய விஷயம் வளப்படுத்திக்கூடிய விஷயம் வளபுறமாக இடம்புறமாக நமக்கு பார்த்திங்கன்னா இந்த எனர்ஜி கரெக்டாக வந்து கரெக்டாக இங்கே உட்கார்ந்து பிட்ரு உள்ளே போய் அந்த சீபி என்ற அந்த மூளைக்குள்ளே பொழுது அங்கே மகாசக்தி அதுவே சக்தி நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது மகாசக்தியமாகும் ஏற்கனவே டூ ஃபேஸ் கரண்ட்டு இப்போ த்ரீ ஃபேஸ் கரண்ட் தாக்கும்போது எப்படி இருக்குன்னு யோசிப்பாரு ஸோ இதை காலையில் நம்ம குளிச்சுட்டு அழகாக செய்யலாம் இதை டெய்லி செஞ்சாலும் ஓகே தான் இல்லை வாரம் ஒரு முறை செஞ்சாலும் ஓகே தான் அது உங்களோட சாய்ஸ் தான் நம்ம பேட்டரி நம்ம எந்தளவுக்கு கெப்பாசிட்டி தேவையோ அந்த தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் ஸோ இதை செய்தால் நாம் நினைத்த காரியத்தையும் நினைத்த டார்கெட்டையும் ரீச் பண்ணி போய்ட்டு இருக்கலாம் ஆக வெற்றி வெற்றி என்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய சிம்பிள் திருப்பி சொல்கிறேன் அழகாக அப்படி கை வச்சுக்கிறீங்க இந்த கை எப்படி தூக்கிக்கோங்க இந்த கை வச்சுக்கோங்களா சிம்பிள் வெறும் அற்புதமாக ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணுறோம் தசை இங்கேயாந்து இங்கேயாந்து தசத்துக்குள்ளே வந்தவங்க கேட்டால் எல்லாமே நிசமாகும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும் நல்ல விஷயத்தை மொத்தங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்